Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe Kerala special elanji. இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப குறைவான நேரமே போதும். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். மேலே வந்து ரொம்ப சாஃப்டாகவும் உள்ள ஸ்டஃபிங்கோடு சாப்பிட சொல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி சேர்த்து பார்க்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வந்து ஒரு முட்டை சேர்த்துடலாம். இப்போ இந்த முட்டை சேர்க்கறதுனால இந்த டிஷ்ஷு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து இரநூறு எம்எல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கோம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப திக்காக ஊற்றிட்டா வந்து சப்பாத்தி மாதிரி வரும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நட்ஸ் எடுத்துருக்கேங்க. பாதாம் முந்திரி வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே உலர் திராட்சை வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பாதாம் முந்திரி வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ இது கலர் கொஞ்சம் மாறி வந்ததை நம்ம உலர் திராட்சை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி வந்தால் போதும். இப்போ இதை சேர்த்துடலாங்க. ஃப்ளேம் வந்து லோவில் வச்சுட்டே வருங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நான் தேங்காய் துருவுந்து வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு துருகின தேங்காய் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு கப் தேங்காய் துருவல் ஒரு கப் மாவுக்கு வந்து கரெக்டான அளவு. இப்போ இதோட வந்து அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இப்போ இந்த ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு கால் கப் அளவு சுகர் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து கால் கப் அளவு எடுத்துருக்கேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து ஒயிட் சுகர் கூட கால் கப் எடுத்துங்க. கால் கப்பு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றீங்களா இருந்தால் ஒரு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. நீங்கள் அதிகம் சேர்த்திங்கன்னா வந்து ஸ்டஃபிங் வந்து உள்ளே வந்து திகட்டிடும். இப்போ நம்ம வறுத்து வச்ச நட்ஸ் இதோடு சேர்த்துடலாம். இப்போ நட்ஸு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துக்கலாம் இதோட. இப்போ நம்மளுக்கு ஸ்வீட்னஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக எடுத்து கொடுக்கும் இந்த சால்ட்டு சேர்க்கறதுனால. இப்போ சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாங்க.
இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு டென் மினிட்ஸ் ஆச்சுங்க. மாவு பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ ஒரு தோசை தவா வச்சு நல்லா சூடாயிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஊற்றி எடுத்துடலாம். இப்போ எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். திக்காக இருந்தால் நல்லா இருக்காது மேல் மாவு. இப்போ உங்களுக்கு எடுக்க சொல்லவே தெரியும் பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்ப மெலிசாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஊற்றி எடுக்கணுங்க. இப்போ மாவோடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு மெலிசாக வரும். இலை மாதிரி வரணுங்க நம்ம ஊற்றி எடுக்க சொல்ல. இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குதுன்ட்டு. இப்போ இதே மாதிரி நான் எல்லாம் ஊற்றி எடுத்துன்னு காமிக்கிறேங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்குது. நான் எல்லா மாவுமே ஊற்றி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஸ்டஃபிங் வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து கார்னர் சைடு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு ஸ்டஃபிங் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த மாதிரி மடிச்சிடுங்க. செகண்ட் ஸ்டெப்பு வந்து இந்த மாதிரி டைட்டாக மடிங்க. அடுத்து இந்த சைடு கார்னர் சைடு இப்படி மடித்து விட்டுங்க. இந்த கார்னர் மடித்து விட்டுன்னு ரோல் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக கேரளா ஸ்பெஷல் எலாஞ்சி அவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கோம். இப்போ இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேங்க. இப்போ நம்ம ஸ்டஃபிங் கார்னரில் வச்சுட்டு இப்போ இதே மாதிரி ரோல் பண்ணிடலாம். இப்போ இந்த சைடு இந்த சைடு வந்து மடித்து விட்டுட்டு ரோல் பண்ணிடலாங்க. இப்போ அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நான் எல்லாமே பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாமே செஞ்சு எடுத்துக்கணும். ஒரு கப் மாவுக்கு எனக்கு ஏழு கிடைச்சிதுங்க. இப்போ இந்த மேல் மாவு வந்து நம்ம முட்டை சேர்த்ததுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உள்ள ஸ்டஃபிங்கோடு சாப்பிட சொல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.